ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ராம நவமி அன்னைக்கு கோவிலுக்கு போய் ராம பெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது குறிப்பாக சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். அடுத்த ராம நவமிக்குள் சொந்த வீட்டில் குடியேறலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த ராம நவமி திருவிழா கொண்டாட போகிறோம். நவமி திதி அப்படிங்கிறது ராம பெருமான் அவதாரம் செய்த ஒரு அற்புதமான திதி. இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் பக்கத்தில் ராமர் கோவில் இருந்ததுன்னா ராமர் லக்ஷ்மண் சமேத சீதா பிராட்டியை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பட்டாபிஷேக கோலம் அவங்க இந்த கோயிலில் இருந்ததுன்னா அதை தரிசனம் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் அல்ல, ராமர் கோவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லையே, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கவலைப்படுறவங்க தாராளமாக பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்ததுன்னா பெருமாளை போய் தரிசனம் செய்யலாம். பெருமாளையும் தாயாரையும் மனசார வேண்டிக்கிட்டோன்னா அந்த சொந்த வீடு எங்களுக்கு எப்படியாவது அமையணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டோன்னா அடுத்த ராமநவமிக்குள் நிச்சயமாக அந்த வேண்டுதல் பலிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அற்புதமான நாள், ராம பெருமான் அவதாரம் செய்த இந்த அற்புதமான நாளில் கோவிலுக்கு போக முடிகிறவங்க தாராளமாக போய் கோவிலில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வீட்டிலையும் கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய தீபம் அப்படிங்கிற தீபம் இருக்குது. அந்த தீபம் அற்புதமான தீபம் என்னன்னு பார்த்தோன்னா மா விளக்கு தான். இந்த மா விளக்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை அப்படியே நம்ம கையில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க இறைவர் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா பச்சரிசி, வெல்லம், நெய் கலந்து இந்த ஒரு மாவிளக்கு தயார் பண்ணி அந்த மாவிளக்கை நல்லா உருண்டையாக பிடித்து ரெண்டு மாவிளக்கு ரெண்டு உருண்டைகளை பிடிச்சிக்கணும். அந்த உருண்டைகளில் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ராம நவமி அன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய இந்த மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக ராம நவமி அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி ராம பெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. சொந்த வீடு கனவு, அந்த சொந்த வீட்டில் நாங்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை கொடு ராம பெரு பிரபு அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதற்குரிய செயலையும் நம்ம செய்ய ஆரம்பித்தோன்னா நிச்சயமாக அடுத்த ராமநவமிக்குள் சொந்த வீட்டு கனவு நினைவாகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஒரு ராமநவமியை நம்ம தவற விடாமல், ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஒரு நாளை தவற விடாமல் மாவிளக்கு செய்து ரெண்டு உருண்டைகள் செய்து அந்த ரெண்டு விளக்கு ஏற்றி ராமபெருமான் ஃபோட்டோவோ அல்லது சிலையோ நம்ம வீட்டில் இருந்ததுன்னா தாராளமாக அந்த ஃபோட்டோவுக்கு முன்பாக இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக பார்த்தோன்னா பானகம், சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி நெய்வேத்தியம் செய்து ராமபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல் எந்த ஒரு கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோமோ அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளை தவற விடாமல் இந்த பிரார்த்தனை செய்யலாம். சொந்த வீட்டில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.